ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்தினுடைய அருகில் தான் இந்த கம்பெனி அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 5.5 ஏக்கர் இருக்குங்க. மொத்தம் 5.5 ஏக்கர் இருக்குது. தென்னை மர தேங்காயிலிருந்து அதன் தொலி தோண்டி அதிலிருந்து எடுக்கப்படும் உரம் தயாரிக்கும் இடம் கம்பெனி. அதாவது உரத்தை வந்து செங்கற்களை போல் வடிவில் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி ரன்னிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த 5.5 ஏக்கரில் ரன்னிங்கில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, உரக்கட்டி கம்பெனி. இதை நீங்கள் பார்க்கக்கூடிய இதுதான் அந்த தேங்காயினுடைய தொண்டி ஊற வைக்கப்படுகிறது. ஊற வைத்து குறிப்பிட்ட நாளில் இந்த பெல்ட் வழியாக உங்களுக்கு மேலேற்றப்பட்டு மிஷினில் அரைத்து இந்த இடத்துல இது கீழே விழுது. அதை என்ன பாருங்க, எடுத்து ஒரு வாரம் அவங்க மீண்டுமாக ஊற வைத்து இன்னும் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல அதை போட்டு இந்த பெல்ட் வழியாக அப்படியே அந்த பாருங்க, இது உள்ள வந்து கம்ப்ளீட் அரைத்து ரெண்டு பார்ட்டாக இது வந்து அவுட்புட்டு கொடுக்குது. ஒன்று தனியாக இதில் அரிக்கப்பட்டு உரத்திற்காக தனியாக போகிறது. மீதியான உள்ளது இதனுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த பெல்ட் வழியாக வெளியே வந்து விழுகிறது. அது வந்து உங்களுக்கு இந்த ஃபர்னிச்சர் செய்வதற்கு இந்த சோபாவில் வந்து இருக்கும் பாருங்க, சோபா செட்டு, பெட்டு, இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த தும்பு இந்த ஒரு பணிக்காக அனுப்பப்படுகிறது. அங்கிருந்து இந்த ரெண்டு பார்ட்டில் ஒரு பார்ட்டை வந்து இங்கே பண்டல் பண்ணுறாங்க. இதில் பண்டல் ஆக்கப்பட்டு இந்த மிஷின் உள்ள இது பண்டல் செய்யக்கூடிய மிஷின் பண்டல் பண்ணி கட்டாக கட்டி இங்கிருந்து இது தனியாக சோபா செட்டு, பெட்டு இந்த மாதிரி தயாரிப்புக்காக இந்த தும்பு வந்து மாற்றப்படுகிறது. அது இது இல்லாமல் உரத்திற்காக உங்களுக்கு அரிக்கப்பட்டு எடுத்த பாருங்கள், இதை உள்ள வச்சு லாக் பண்ணி மிஷினால் ப்ரெஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பண்டல் செய்து இது எடுக்கப்படுகிறது. பண்டல் பண்ணுறாங்க பாருங்கள், பண்டல் பண்ணுறாங்க. இங்கே இது ஸ்டாக் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் இந்த குடோனில் வந்து அடுக்கப்பட்டு இங்கேருந்து அவங்க இதுக்காக வந்து எடுத்து கொண்டு போகிறாங்க, சப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் அந்த ஒரு உர இதை வந்து நேரே அங்கிருந்து மாற்றப்பட்டு தனியாக இந்த குடோனுக்கு பக்கத்துலேயே அது தனி மிஷின் வச்சுருக்காங்க, அங்கே போகுது. அங்கே போனோடனே அதை முதல்ல வந்து என்ன செய்யாங்கன்னா, அந்த நெல் காய போட்டது போல அதை வந்து அந்த ஈரத்தன்மையை மாற்றுவாங்க. மாற்றி பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக அந்த ஈரத்தன்மையை மாற்றி இங்கிருந்து குறிப்பிட்ட அந்த ஈரத்தன்மையோடும் கிளியர் ஆகிட்டு இவ்வளவு கண்டென்ட் அந்த தண்ணியில் வந்து ஈஸி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவில் வந்து அந்த தண்ணி இருக்கணும், நல்ல சுத்தமான தண்ணி. அதில் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மிஷின் உள்ளே போட்டாச்சுன்னா இந்த மிஷின் வந்து அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இது செங்கற்களாக இது அவுட்புட்டு கொடுக்குங்க, செங்கற்களாக கொடுக்குறது. இதை பல கண்ட்ரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுறது வந்து ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து இருக்கு. சிலர் வந்து டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணாங்க, சிலர் வந்து ஹோல்சேல் பார்ட்டிகள் வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த மிஷின் வழியாக செங்கற்களாக சுமாராக 5-5.5 கிலோ அளவில் செங்கற்களாக இது பண்ணுறாங்க. இது வந்து இதுக்குரிய ஆஃபீஸ், தனி ஆஃபீஸு. இது வாட்ச்மேன் ரூமெல்லாம் தனியாக இருக்குது. ஆங்காங்கே தென்னைகள் வச்சுருக்காங்க. இதில் வந்து 2 டிராக்டர் வந்து இருக்குது, 2 ட்ரெய்லர், அதற்காக ஒரு ட்ரெய்லர் பார்த்தீங்களா. இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த டிராக்டர் வந்து இந்த மட்டை தும்பை வந்து ஒன்று சேர்க்க வேண்டிய அந்த டிராக்டரோட அமைப்பு வச்சுருக்காங்க. ஸோ இதில் மிஷின் இருக்குது, மட்டை அடிக்கக்கூடிய மிஷின், மட்டையை தும்பாக்கக்கூடிய மிஷின், கட்டி ஆக்கக்கூடிய மிஷின், உரத்தை வந்து கட்டி ஆக்கக்கூடிய மிஷின், அந்த தும்பை கட்டியாக்க பண்டல் பண்ணக்கூடிய மிஷின், பாலிஷ் அடிக்கக்கூடிய மிஷின், இப்படியாக ஒரு 5 மிஷினும் இந்த டிராக்டர்களும் 149 HP பவரில் வந்து உள்ளுக்குள்ள வந்து கரண்ட் உள்ள இருக்குங்க. 2 போர் இருக்குது, அந்த தண்ணி தான் மெயின். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 4.25 கோடி ரூபா கேட்காங்க. நெகோஷியபிள் தான், அதை பேசி நீங்கள் இது பண்ணிடலாம். 4 பக்கம் இந்த 5.5 ஏக்கரை சுற்றி வந்து வேலி போட்டிருக்காங்க.